வணக்கம். நம்ம Deiva Arul சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவில் புது புது வாஸ்து சாஸ்திர விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு வரோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Deiva Arul சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றும் போது இந்த தவறை செய்யாதீர்கள். நம்மில் பல பேரது வீட்டில் கண்டிப்பாக காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கும். தினந்தோறும் காலையும் மாலையும் அந்த விளக்கில் தீபத்தை ஏற்றி வழிபடுவதை வழக்கமாக வைத்திருப்போம். இதன் மூலம் நம் வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிலைத்திருக்கும் என்பது ஐதீகம். இப்படி நம்முடைய வீட்டின் நன்மைக்காக ஏற்றப்படும் இந்த விளக்கை எந்த ஒரு குறையும் இல்லாமல் நம்ம ஏற்றுவது தானே உத்தமம். காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் போது நம்மை அறியாமலேயே நாம் செய்யும் சில தவறுகளை திருத்திக் கொள்ளதான் இந்த பதிவு. இந்த உலகமானது செழிப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக தவத்தை மேற்கொண்ட அம்மன் காமாட்சி அம்மன் என்று சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. இந்த தவத்தை காமாட்சி அம்மன் மேற்கொண்ட சமயத்துல மற்ற தெய்வங்கள் எல்லாம் காமாட்சி அம்மனிடம் வந்து சேர்ந்து ஐக்கியமாகி தவத்தையும் மேற்கொண்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. ஆகவே அனைத்து தெய்வங்களின் ஆசியை பெற வேண்டும் என்றால் வீட்டில் தினந்தோறும் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுவதை வழக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும். குலதெய்வம் தெரியாதவர்கள் தங்களது குலத்தை காக்க வேண்டிய பொறுப்பை காமாட்சி அம்மனிடம் ஒப்படைத்து விட வேண்டும். தினந்தோறும் காமாட்சி அம்மனுக்கு தீபச்சுடர் ஏற்றும் போது என் குலத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உன்னுடையது என்று நினைத்து தீபம் ஏற்றினால் போதும், நம் குலம் தலை தோங்கும். இப்படிப்பட்ட பல பெருமைகளை கொண்ட காமாட்சி அம்மனது விளக்கில் கஜலட்சுமியின் படம்தான் பதிக்கப்பட்டு இருக்கின்றது. இதன் இரு புறங்களிலும் யானை இருக்கும். இந்த விளக்கை தான் நம் எல்லா வீடுகளிலும் வைத்து இருக்கிறோம். விளக்குகளில் வட்ட முகம், இரட்டை முகம் முதல் 5 முகம் என பல விதங்களில் காணப்படுகின்றன. இவற்றிற்கெல்லாம் சிகரம் வைத்தாற் போல இல்லங்களில் ஏற்றப்படும் காமாட்சி விளக்கு திகழ்கிறது. இது பெரும்பாலும் பல வீடுகளில் இருக்கும். காமாட்சி விளக்கை ஏன் பெரும்பாலும் பயன்படுத்துகிறாங்க, அந்த விளக்கை வீட்டில் ஏற்றி வைக்கிறதுனால என்னென்ன நன்மை ஏற்படும் என்று பார்க்கலாம். காமாட்சி விளக்கு ஏற்றும் போது விளக்கு சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதை கவனிக்க வேண்டும். விளக்கை பாசி பிடித்து சுத்தமில்லாமல் ஏற்றக்கூடாது. காமாட்சி விளக்கு ஏற்றும் போது செய்யக்கூடாத தவறுகள்: விளக்கு சுத்தமில்லாமல் ஏற்றக்கூடாது, விளக்கை முறைப்படி ஏற்றாமல் இருக்கக்கூடாது. காமாட்சி விளக்கு ஏற்றும் போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள்: விளக்கு சுத்தமாக இருக்க வேண்டும், விளக்கை முறைப்படி ஏற்ற வேண்டும், வாரத்திற்கு ஒரு முறை விளக்கை சுத்தப்படுத்த வேண்டும். பொதுவாக இந்த விளக்கினை ஒரு சிறிய தாம்பூலத்தின் மேல் வைத்துதான் தீபம் ஏற்றுவார்கள். காமாட்சி அம்மன் விளக்கை வைத்திருக்கும் அந்த தாம்பூலமானது விளக்கின் அடிப்பாகத்தை விட பெரியதாக தான் இருக்க வேண்டும். விளக்கை எடுத்து தட்டின் மேல் அமர வைத்தால் நன்றாக படிந்திருக்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் விளக்கின் அடிப்பாகத்தை விட சிறியதான தட்டில் காமாட்சி அம்மன் விளக்கை வைத்து ஏற்றக்கூடாது. தட்டின் மேல் வைக்கப்பட்ட காமாட்சி அம்மன் விளக்கானது எக்காரணத்தை கொண்டும் ஆட்டம் காணக்கூடாது, நன்றாக அமர்ந்திருக்க வேண்டும். விளக்கினை ஏற்றும் இடத்தில் மஞ்சள் குங்குமம் வைத்து அந்த மஞ்சள் குங்குமம் தீயில் கருகக்கூடாது. தீபச்சுடர் ஏற்றும் இடத்திற்கு சற்று தூரத்தில் தான் மஞ்சள் குங்குமத்தை வைக்க வேண்டும்.
தினம்தோறும் ஒரே திரியில் காமாட்சி அம்மன் தீபத்தை ஏற்றக்கூடாது. திரியை தினந்தோறும் புதியதாக மாற்றுவது மிகவும் சிறப்பான ஒன்று. காமாட்சி அம்மன் விளக்கிற்கு முன்பக்கத்தில் குங்குமம் பொட்டு வைத்து அலங்கரிக்கும் போது பின்பக்கமும் ஒரு பொட்டு கட்டாயம் வைக்க வேண்டும். குங்கும பொட்டின் எண்ணிக்கை ஒற்றைப்படையில் அமைந்திருக்க வேண்டும். யானை முகத்திற்கு குங்கும பொட்டு அவசியம் தேவை. காமாட்சி அம்மன் விளக்கை வைக்கும் அந்த சிறிய தாம்பூலத்தட்டில் கட்டாயம் 5 பொட்டுகள் வைக்க வேண்டும். அலங்கரிக்கப்பட்ட அந்த சிறிய தாம்பூலத்தில் சிறிதளவு தண்ணீர் ஊற்றி 1 ரூபாய் நாணயத்தை போட்டு சிங்க முகம் மேலே பார்த்தவாறு 1 ரூபாய் நாணயத்தை வைக்க வேண்டும். ஒரு சிட்டிகை மஞ்சள், ஒரு சிட்டிகை குங்குமம் இந்த தண்ணீரிலேயே கரைந்து சிறிதளவு உதிரி பூவை தூவி அதன் பின்பு காமாட்சியம்மன் விளக்கினை அந்த தட்டின் மேல் வைத்து தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்பானது. வெறும் தாம்பூலத்தின் மேல் தீபத்தை ஏற்றுவதை விட மேலே குறிப்பிட்டுள்ள பொருட்களை கொண்டு அலங்கரிக்கப்பட்ட தாம்பூலத்தில் வைத்து விளக்கில் தீபம் ஏற்றுவது அதிக நன்மையை தரும். தீபச்சுடர் எக்காரணத்தை கொண்டும் பந்தம் போல் எரியக்கூடாது. எண்ணெயை ஊற்றி பின்புதான் விளக்கேற்ற திரி போட வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் முதலில் திரி போட்டு பிறகு எண்ணெய் ஊற்றக்கூடாது. இது காமாட்சி அம்மனை கோபப்படுத்தும். மேலும் நல்லெண்ணெய், நெய், இலுப்பை எண்ணெய் கொண்டு விளக்கேற்ற வேண்டும். சமையலுக்கு பயன்படுத்தும் எண்ணெய் கொண்டு ஏற்றக்கூடாது. இது மேலும் கஷ்டத்தை கொடுக்கும். காலை பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி வழிபட்டால் கூடுதல் சிறப்பு. காமாட்சி அம்மன் மற்றும் குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். திருமணமாகி கணவன் வீட்டிற்கு செல்லும் மணப்பெண் அங்கும் முதல் முதலில் காமாட்சி விளக்கை ஏற்றுவதற்கு இதுதான் காரணம். அதோடு காமாட்சி விளக்கில் குலதெய்வமும் இருந்து அருள் புரிவதால் முதன் முதல்ல இந்த விளக்கை ஏற்றுவதன் மூலம் குலம் தழைத்து வளரும் என்பது நம்பிக்கை. காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் போது மட்டும் இல்லாமல் மற்ற எந்த விளக்கு ஏற்றும் பொழுதும் வீட்டில் தீபம் ஏற்றும் பொழுது மற்றவர்களோடு பேசிக்கொண்டு தீபம் ஏற்றக்கூடாது. நம் மனதை ஒருநிலைப்படுத்தி தீபம் ஏற்றி இறைவனை வழிபட்டால் அனைத்து விதமான சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும். இது போன்ற பல வாஸ்து சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களை தினமும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.